எல்லோருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சொல்லியிருந்தோம், இன்றைக்கி கூட காலையில் வீடியோ போட்டிருந்தோம். வீடியோவில் தெளிவாக சொல்லியிருந்தோம், நாலாம் தேதி இல்லை அஞ்சாம் தேதிக்குள்ளே இன்னொரு வின்னிங் எடுத்து கொடுப்போம்னு சொல்லியிருந்தோம். இன்றைக்கே வந்து ஃபோர் டி வந்து ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கியிருக்கோம். சரிங்களா? ஸோ பார்த்திங்க அப்படின்னா சிங்கிள் போர்ட்லேயே நல்ல ஒரு இது கொடுத்துருந்தோம். அதை வந்து நம்ம வீடியோவில் தெளிவாகவே சொல்லியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் டி பாஸ் பண்ணியிருக்கோம். எந்த மாதிரி நம்பர்னால் நூற்றி நாற்பத்தி அஞ்சு எட்நூற்றி நாலு. சரிங்களா? ஐ ஐம்பத்தெட்டு ஜீரோ நாலுன்னு கொடுத்து நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. எப்படி கொடுத்தா என்னன்றதை பார்க்கலாம்.
இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel friends. இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel friends.
So இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் போர்டில் ஏ போர்டில் எட்டு, பி போர்டில் ஜீரோ, சி போர்டில் நாலு கொடுத்துருந்தோம். எட்நூற்றி நாலு அப்படின்றது ஏபிசி நமக்கு ஃபுல் வின்னிங் தட்டி தூக்கி கொடுத்துருக்கு சிங்கிள் போர்டில். அது மட்டும் இல்லாமல் ஏபிசி த்ரீ டி நம்பர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு சிக்ஸ் டி நம்பர் ரெண்டாக மூணாக தான் கொடுத்துருந்தோம். அதில் பார்த்தீங்க அப்படின்னா பதினாலு ஐம்பத்தெட்டு ஜீரோ நாலு, அதாவது நூற்றி நாற்பத்தஞ்சு எட்நூற்றி நாலுன்னு கொடுத்துருந்தோம். அடித்த ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ஒன்று அஞ்சு அஞ்சு எட்நூற்றி நாலு நமக்கு வந்திருந்தது. சரிங்களா? நமக்கு அடித்த ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ஒன்று அஞ்சு அஞ்சு. இன்றைக்கி நம்ம ஃபைவ் டிஜிட் பாஸ் பண்ணியிருக்கோம். பட் ஃபோர் டி வந்து கரெக்டாக உட்காந்ததுனால நம்ம ஃபோர் டி சொல்கிறோம். எப்பயுமே பார்த்தீங்கன்னா நம்மளோட கணக்கில் பார்த்தீங்கன்னா அந்த சென்டரில் இருக்கிற நம்பர் வந்து நமக்கு மிஸ் ஆகிட்டு தான் இருக்குது. நேற்றும் பார்த்தீங்கன்னா அந்த ஃபைவ் டி பாஸ் பண்ணப்போ அறுநூற்றி இருபத்தேழுக்கு அறுபத்தேழு தான் கொடுத்துருந்தோம். இன்றைக்கி நூற்றி ஐம்பத்தஞ்சுக்கு நூற்றி நாற்பத்தஞ்சுன்னு கொடுத்துருக்கோம். மற்றபடி ஆறு நம்பருமே நம்ம கிராக் பண்ணி எடுத்து தான் கொடுத்துருக்கோம். ஏபிசி ஃபுல் வின்னிங் வந்திருக்கு. ஃபோர் டி டேரெக்டாகவே ஹிட் ஆயிருக்கு நமக்கு. சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் எட்நூற்றி நாலு, ஜீரோ நாற்பத்தெட்டு, எட்நூற்றி மூணு, எட்நூற்றி ஏழு, எட்நூற்றி எழுபத்தி நாலு இந்த மாதிரி தான் கொடுத்துருந்தோம். ஏபிபிசிஎஸ்சியில் எட்டு ஜீரோ ஜீரோ நாலு எட்டு நாலு இந்த மாதிரி நம்பர் தான் அதிகமாக கொடுத்துருந்தோம். இன்னும் இந்த மாதம் முடியலைங்க, நாளைக்கு ஒரு நாள் டைம் இருக்குது. பன்னெண்டு வின்னிங் இப்போ வரைக்கும் எடுத்து கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஏபிசி ஃபுல் வின்னிங் பன்னெண்டு வின்னிங் எடுத்து கொடுத்துருக்கோம். அதில் ஃபைவ் டி ஃபோர் டி பார்த்தீங்கன்னா மூணு நாள் எடுத்து கொடுத்துருப்போம். டைரக்ட் வின்னிங்கே பார்த்தீங்கன்னா ஏபிசி நிறைய வின்னிங் எடுத்து கொடுத்துருப்போம்.
போர்டு வச்சு வெட்டிப்பட்ட எல்லா நம்பருக்கும் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் மீண்டும் நான் உங்களுக்கு சொல்லிக்கிறது ஒரே ஒரு விஷயம் தான், என்னோடய சேனலை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். எந்த அளவுக்கு லைக் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு மோட்டிவேட் ஆகி ரெகுலராக நம்ம வீடியோ போடுவோம். பத்து நாள் கழிச்சு வீடியோ போடுறோம். இன்றைக்கி ஃபோர் டி தட்டி தூக்கியிருக்கோம். ஃபோர் டி இல்லைங்க, ஃபைவ் டிஜிட் நம்பருமே தட்டி தூக்கியிருக்கோம். அதேமாதிரி இந்த வீடியோ நம்மளோட guessing எடுத்து யூஸ் பண்ணுற எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக் வாட்ஸ்அப் குரூப் நிறைய கேஎல்டிஆர் சம்மந்தமாக நிறைய வாட்ஸ்அப் குரூப் ஃபேஸ்புக் குரூப் இருக்கும். அதெல்லாம் நம்மளோட யூடியூப் சேனல் லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். அதேமாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. அப் தெளிவாக புரிஞ்சுட்டாங்கன்னா கேட்டிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து நம்ம மிஷின் நம்பர் guessing குரூப்பில் எம்சி guessing குரூப்பில் கொடுக்கக்கூடிய ஸ்க்ரீன்ஷாட்லேருந்து நீங்கள் ஒரு அஞ்சு பேர் அஞ்சு பேர் எடுக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் கரெக்டாக மேட்ச் பண்ணி மிஷின் நம்பர் guessing வந்தப்பறம் கரெக்டாக மேட்ச் பண்ணி ஃபுல் வின்னிங் வாங்க முடியும். சரிங்களா? இது நம்ம மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் எம்சி guessing குரூப்பில் எடுத்து கொடுத்ததுங்க. சரிங்களா? இது மிஷின் நம்பர் guessing குரூப்பில் எடுத்து கொடுத்தது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், மேலே கொடுத்துருப்போம் ஜீரோ நாற்பத்தெட்டு எட்நூற்றி நாலு. அதே நம்பர் கீழே விடுபட்ட நம்பர்லையும் கொடுத்துருப்போம், எட்நூற்றி எழுபத்தி நாலும் கொடுத்துருப்போம், ஜீரோ எட்டு கொடுத்துருப்போம். வீடியோலையும் இதை பற்றி நம்ம நிறையா பேசியிருப்போம். ஃபஸ்ட்டு செகண்ட் ஆப்ஷனாகவே இந்த நம்பர் தான் அதிகப்படியான இதில் கொடுத்துருப்போம். நம்ம அந்த ஸ்க்ரீன்ஷாட் இருக்குது பின்னாடி உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். சரிங்களா? மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து நம்ம எம்சி guessing குரூப்பில் எடுத்து கொடுத்த guessing நம்ம ஸ்க்ரீன்ஷாட்லேயும் கொடுத்துருக்கோம். மெயின் வந்து guessing வீடியோலையும் இன்றைக்கி போட்டிருக்கோம். நல்ல ஒரு வின்னிங், சூப்பர் வின்னிங் வந்திருக்கு. இன்றைக்கும் அஞ்சு டிஜிட் பாஸ் பண்ணியிருக்கோம். டேரக்ட் ஃபோர் டி ஹிட் ஆயிருக்கு நமக்கு. சரிங்களா? அறுபத்தி ஏழு அந்த சொன்ன இல்லைங்களா, மூணு நாளைக்கு முன்னாடி ஒன்பது ஒன்பது ஒன்று அன்னைக்கும் அதே மாதிரி தான் இன்றைக்கும் அடிச்சிருக்கு. அந்த ஒரு நம்பர் சென்டர் நம்பர் மட்டும் மிஸ் ஆகி போச்சு. இல்லைன்னா ஆறு நம்பருமே நமக்கு பாஸ் ஆயிருக்கும். உங்களுக்கு அடுத்தடுத்த ஸ்க்ரீன்ஷாட்டில் நான் காமிக்கிறேன். ஸ்க்ரீன்ஷாட் பார்த்தீங்க அப்படின்னா எம்சி guessing குரூப்பில் நம்ம போட்ட ஸ்க்ரீன்ஷாட் இந்த ஸ்க்ரீன்ஷாட் தான். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நான் மார்க் பண்ணியிருக்கேன் நூற்றி நாற்பத்தஞ்சு எட்நூற்றி நாலு. சரிங்களா? நூற்றி நாற்பத்தஞ்சு எட்நூற்றி நாலு இதே நம்பர் நம்ம வீடியோலையும் போட்டிருக்கோம், டிக் பண்ணியும் சொல்லியிருக்கோம், அண்டர்லைனும் பண்ணியிருக்கோம், யூஸ் பண்ணிக்காங்கன்னு சொல்லியிருப்போம். சரிங்களா? இதே மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறமா நம்ம இதை தான் எடுத்து கொடுத்தோங்க. எட்நூற்றி மூணுக்கு எட்நூற்றி ஏழு எட்நூற்றி ஏழு கொடுத்துருந்தோம். சரிங்களா? ஜீரோ எண்பத்தி மூணு இந்த மாதிரி நம்பர் தான் அதிகப்படியான கணக்கில் கொடுத்துருந்தோம். என்னென்னா எந்த நம்பர் நம்ம வந்து ஸ்க்ரீன்ஷாட்டில் கொடுத்துருக்கோம், எந்த நம்பர் வீடியோவில் பேசியிருக்கோமோ அந்த நம்பர் தான் மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் கொடுத்த நம்பர். த்ரீ டியே நமக்கு ஹிட் ஆகி கொடுத்துருக்கு. ஃபைவ் டிஜிட் பாஸ் பண்ணியிருக்கோம். மீண்டும் சொல்கிறேன், ஃபைவ் டிஜிட் தான் ஹிட் ஆகிருக்கு. நம்ம ஃபோர் டி டேரெக்டாக பாஸ் பண்ணியிருக்கோம், த்ரீ டியும் டேரெக்டாக பாஸ் பண்ணியிருக்கோம். அது தெளிவாக புரிஞ்சுக்காங்க. நல்லா அந்த அளவுக்கு ஒரு ஹார்ட் ஒர்க் பண்ணி guessing எடுத்து கொடுக்குறோம். அதுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள்கிட்ட வந்து நம்ம காசோ பணமாக எதிர்பார்க்குறது இல்லைங்க, சப்போர்ட் தான் எதிர்பார்க்குறோம். ரெண்டே ரெண்டு சப்போர்ட், ஒன்று லைக் பண்ணுங்கள், இன்னொன்று ஷேர் பண்ணுங்கன்னு சொல்கிறோம். என்னுடைய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். நீங்கள் எந்த அளவுக்கு லைக் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு மோட்டிவேட் ஆகி நம்ம ரெகுலராக வீடியோ போடுவோம். சரி, நம்ம வீடியோ போடுறதுனுடைய யூசேஜ் என்னன்றது உங்களுக்கு தெரியும். இன்றைக்கி வீடியோ போட்டிருக்கோம், இன்றைக்கி ஃபைவ் டிஜிட் பாஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ அந்த ஒரு ரீசனுக்காக சொல்கிறோம், எங்களுக்கு ஒரு கமிட்மெண்ட் கொடுங்க. ஸோ அதுக்காக வந்து ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். அடுத்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப், கேஎல்டிஆர் சம்மந்தமாக நிறையா வாட்ஸ்அப் குரூப் இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனலுக்கு எடுத்து போய் ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ இதனால் உங்களுக்கு இன்னொரு பெனிஃபிட் என்னென்னா, அந்த அஞ்சு செட் ஆஃப் நம்பர் எடுக்கிறதுக்கு, ஸ்க்ரீன்ஷாட்லேருந்து அஞ்சு செட் ஆஃப் நம்பர் எடுக்கிறதுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் வந்து மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் அதை மேட்ச் பண்ணுறதுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஒரு டிஸ்கஷன் மாதிரி போவோம். அதுக்காக உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நீங்கள் தவற விட்டாலும் அவங்களும் பயன்படுத்திக்குவாங்க. அந்த எண்ணத்துக்காகவும் அனுப்புங்க, சரிங்களா? அடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. அப்போ தான் வந்து எம்சி guessing குரூப்பில் கொடுக்குற ஸ்க்ரீன்ஷாட்டையும் மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் எடுத்து கொடுக்குற guessing மேட்ச் பண்ணி டெய்லியும் த்ரீ டி தட்டி தூக்க முடியும். இது நம்ம வீடியோவில் கொடுத்ததுங்க, சரிங்களா? வீடியோவில் கொடுத்தப்பே சொல்லியிருந்தோம் நம்ம ஜீரோ எட்டு அந்த ஜீரோ நாலாம் பாருங்கள், மார்க் பண்ணி காமிச்சிருக்கேன் உங்களுக்கு. அதேமாதிரி ஆல் போர்ட்லேயும் இதுதான் வருன்றதையும் நான் மார்க் பண்ணி காமிச்சிருக்கேன், பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த இதே தான் நம்ம இங்கே அந்த இதுதான் நம்ம இங்கே தெளிவாக சொல்லியிருந்தோம். ஏன்னா இதில் தான் நமக்கு த்ரீ டி அமையணும்னு நான் தெளிவாக சொல்லியிருந்தேங்க. அதுக்காக தான் ஜீரோ எட்டு எழுதுனேன். நம்ம கொடுத்த நம்பர் எல்லாமே நோட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெரியும். மிஷின் நம்பரில் வந்திருந்தது ரெண்டு ட்ரையலில் போயிருந்தது அப்படின்றப்பயே நம்ம அந்த விஷயத்தை சொல்லியிருப்போம் அந்த இடத்துல ஜீரோ எட்டுக்கு. அது தெளிவாக கேளுங்க, வீடியோ கேட்கலாம் கூட திரும்ப போய் கேளுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தஞ்சு எட்நூற்றி நாலு, சரிங்களா? நூற்றி ஐம்பத்தஞ்சு எட்நூற்றி நாலுக்கு நூற்றி நாற்பத்தஞ்சு எட்நூற்றி நாலு கொடுத்துருக்கோம். ஒரு மாச வின்னிங் தட்டி தூக்கியிருக்கோம். இப்போ இந்த கடந்த இந்த மாதம் மட்டும் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஃபைவ் டி வின் பண்ணியிருக்கோம். ஃபோர் டி டேரெக்டாகவே ஹிட் ஆயிருக்கு. ஏபிசி ஃபுல் வின்னிங் பன்னெண்டு வின்னிங் நம்ம கொடுத்துருக்கோம். மீண்டும் மீண்டும் சொல்கிறேங்க, இந்த அளவுக்கு ஒரு ஹார்ட் ஒர்க் பண்ணி நல்ல ஒரு guessing எடுத்து கொடுக்குறோம். அதுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள்கிட்ட இருக்கிற சப்போர்ட் என்ன சப்போர்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்து கொடுக்குறோம், ஒரு ஃப்ரீ ஆஃப் guessing கொடுத்துட்ருக்கோம். அதுக்கு வந்து நீங்கள் லைக் பண்ணி ஒரு அப்ரிசியேஷன் பண்ணிங்கன்னா நம்ம ரெகுலராக வீடியோ போடுவோம். வீடியோ போட்டால் அது உங்களுக்கு தாங்க நல்ல ஒரு பெனிஃபிட், எல்லாத்துக்கும் ஒரு பயனுள்ளதாக இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். அடுத்து நம்மளோட guessing எடுத்து யூஸ் பண்ணுறவங்க, நம்மளோட சேனலை ஃபாலோ பண்ணுற எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நல்ல ஒரு வின்னிங், நல்ல ஒரு guessing கொடுத்துட்ருக்கோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதேமாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. இன்னொரு ட்ரிப் சொல்கிறேங்க, machine number guessing group, M C guessing group நாளைக்கு ஒரு நாள் தாங்க இருக்கும். அடுத்த நாள்லேருந்து மார்ச் மாத குரூப்புக்கு நம்ம மாற்றிடுவோம். ஸோ எல்லோரும் அதையும் பயன்படுத்திக்காங்க, சரிங்களா? ஓவராலாக சொல்லிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ், ஏ போர்டில் ஜி எட்டு, பி போர்டில் ஜீரோ, சி போர்டில் நாலு, சிங்கிள் போர்டில் ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கியிருக்கோம். ஏபிசி தேர்ட்டி நம்பரில் ஃபைவ் டிஜிட் பாஸ் பண்ணியிருக்கோம். சிக்ஸ் டி கொடுத்தோம், ஃபைவ் டிஜிட் பாஸ் பண்ணியிருக்கோம். நூற்றி நாற்பத்தஞ்சு எட்நூற்றி நாலு கொடுத்தோம். நூற்றி ஐம்பத்தஞ்சு எட்நூற்றி நாலுக்கு நூற்றி நாற்பத்தஞ்சு எட்நூற்றி நாலு கொடுத்துருக்கோம். எட்நூற்றி நாலு கொடுத்துருக்கோம். ஜீரோ நாற்பத்தெட்டு கொடுத்துருக்கோம். எட்நூற்றி மூணு கொடுத்துருக்கோம். எட்நூற்றி ஏழு கொடுத்துருக்கோம். எட்நூற்றி எழுபத்தி நாலு கொடுத்துருக்கோம். ஏபிபிசிஎஸ்சியில் பார்த்தீங்கன்னா எட்டு ஜீரோ ஜீரோ நாலு எட்டு நாலு கொடுத்துருக்கோம். நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. வெற்றி பெற்ற எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ்.